குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் அப்பால் ஒரு மதுஹப் என்பது கிடையாது. அல்லாஹ்வும் ரசூலும் ஒன்றை சொன்னதற்கு பின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன், அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விடயத்தில் முடிவை சொன்னால் அதற்கு பின் எந்த ஒருவருக்கும் சொந்த கருத்து கொள்வது அனுமதி கிடையாது. ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்து விட்டால், அல்லாஹ் ரசூல் சொன்னது தெளிவாக இருக்கிறது. அதற்கு பின் அவர்களாக டிசிஷன் ஒன்றெடுத்து அல்லாஹ் ரசூலுடைய தீர்ப்புக்கு மாற்றமாக செய்தால் ஃபகத் வல்ல ضலாலம் முபீனா, சூரத்துல் அஹ்ஸாப். மிக தெளிவான வழிகேட்டிலே அவர்கள் வழிகட்டு விட்டார்கள்.
ஒரு ஆள் வந்து மசாலா கேட்டார். அவரு நிக்காஹ் முடிச்சு 20 வருஷம் குழந்தை இல்லை. ஆயுர்வேத வைத்தியம் செய்ய பற்றிக்கிறார். அதுல ஒரு டேப்லெட் பின் வழியாக ஏத்துறாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு 2 மாசத்தில் இன்னொரு டேப்லெட் குடிக்கணுமா, குழந்தை உண்டாயிருமா. இவர் கொஞ்சம் மார்க்கப்பட்டுள்ளால் தென் மாகாணத்தில் ஒரு பகுதியில. அவர் இந்தியாவுல 10 வருஷம் அந்த கோர்ஸ் முடிச்சிட்டு வந்திருக்கிறார். இவரும் ரெடி, வேற எனக்கு குழந்தை கிடைக்க வழியே இல்லை, இதான் நீ செய்யணும். எல்லாம் இவர் உடுப்பெல்லாம் மாத்தி கட்டில் ஏறி இருக்கிறார். சும்மா கேட்டு பார்த்தாரு, என்ன மருந்து இது ஏத்த போறீங்க? அவன் சொன்னானாம், இந்த மருந்து இருக்கிறே குரங்கட விந்தால தயாரிக்கப்பட்டது. இது உள்ள போய் செயல்பாடானதுக்கு பின்னால மனித மூளை வளரணும் இல்லையா? மனிதன் வளர்ச்சி, குரங்கு பிறந்துட்டாங்க இது. அதுக்காக அந்த மூளை வளர்ச்சிக்கு இன்னொரு மருந்து 2 மாசத்துல போடும். இந்த ஆள் காசி கொண்டு வரலன்னு இறங்கி ஓடி வந்துட்டான். ஓடி வந்து கேட்கிற, அதுல இது கூடுமா கூடாதா? எத்தனை பேருக்கு பிள்ளையும் பிறந்தீங்க அப்படி அவரு தெரிஞ்ச கூட்டாளிமாருக்கு. நான் சொன்ன இப்படி ஆட்களுக்கு அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, குர்ஆன் ஹதீஸ்ல டிரான்ஸ்லேட் எங்க சரியாக பதிலீக்கார் பார்க்க சொல்லி. இந்த சட்டத்துக்கு பதில் எழுதினா தான் பாரு, விந்து எழுதிக்கான் அப்படின்னு எழுதிக்கான் இப்படி. அட எங்கடா பதில் கொடுக்கிற? மதுஹபுடைய சட்டங்களில் ஃபுகஹாக்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக செய்திருக்கிறார்கள் என்றால், அக்காலத்தில் நிகழாதது ஆனால் எதிர்காலத்தில் நிகழ முடியும் என்றுள்ளதற்கும் இப்படி நிகழ்ந்தால் அதற்கு பரிகாரம் இதன் எழுதி வச்சிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறிஞர்களிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. அறிஞர்கள் அனுப்பினாங்க. ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கும் போதே சஹாபாக்கள் சில சட்டங்களை வேறு சில சஹாபாக்கள் அறிஞர்கள் கேட்டிருக்கிறார். இன்னொரு அறிஞர்கிட்ட ஒரு மதுஹபுகிட்ட கேட்டு பின்பற்றது ஷிர்காக இருந்திருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருப்பார். புகாரியில் இருக்குது, 2 மனிதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. ஒரு ஆள் கொஞ்சம் படிச்சவர், மற்றவர் கொஞ்சம் அதுல போதாது.
படிச்சோடு பேசினார். யார் ரசூலல்லாஹ், என் மகன் இவரோட வீட்டுல வைத்து கூலி வேலை செய்தார், இவரோட மனைவியோட தவறாக நடந்துட்டார். நான் எங்கட ஊர்ல இருக்கிற அறிஞர்கள்ட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க 100 ஒட்டகம் கொடுங்க, ஒரு அடிமையை உரிமை விடுங்கன்னாங்க. நான் உரிமை விட்டேன். பிறகு இன்னும் சில அறிஞர்கள்ட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க இல்ல, ஓ மகனுக்கு 100 கசையடி அடிச்சு ஊர்ல இருந்து ஒரு வருஷம் விலக்கி வைக்கணும்னாங்க. எது யார் ரசூலுல்லாஹ்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, நான் ஹயாத்தோடு இருக்கிறதுல நீங்க வேற அவன்கிட்ட போய் கேக்குற, அவன் இல்ல இமாமா, அவனிடம் போய் கேக்குற, அப்படி சொல்லல. சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னது சரி, 100 ஒட்டகத்தையும் திருப்பி எடுங்க, அடிமையும் திருப்பி எடுங்க. உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, நீ போயிட்டு அந்த பொம்பளையிட்ட கேள், உண்மையில அப்படி நடந்துச்சான்னு ஓண்டா கல்லடிச்சு கொண்டுட்டு வாங்க, உங்களோட மகனு 100 ஹத்து ஒரு வருஷம் விலக்கி வைங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் சஹாபாக்கள் மட்டும் இருக்கிறாங்க, சஹாபாக்கள் மட்டும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்திலேயே எல்லா சஹாபாக்களும் எல்லா சட்டத்தையும் சுயமாக ஆய்வு செய்தவர்கள் அல்ல. அது மனித இனத்தில சாத்தியமும் இல்ல. அல்லாஹ் எல்லோருடைய அறிவையும் புத்தியையும் ஒரே தரத்தில வைக்கல. இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா எழுதுறாங்க, சஹாபாக்களில மார்க்க தீர்ப்பு வழங்கும் தகமையுள்ளவங்க சுமார் 133 பேர் தான் இருந்தாங்க. 1.25 லட்சம் சஹாபாக்களுக்கு ஃபத்வா கொடுக்கிற தகமையுள்ளவங்க 133 பேர். எல்லாரும் யாருன்னு மதுஹப் பின்பற்றிப்பாங்க? அந்த 133 பேர் தான் கேட்டிக்கிறாங்க. கேட்டாங்க, புகாரிய மேல பார்த்துட்டு வாசிக்கிறல்ல, புகாரிய வாசிக்கிறது மாதிரி வாசிச்சா எங்க கேட்கணும்னு விளங்கும். புகாரிய கண்ணை திறந்து வாசிக்கணும். தவாஃபுல் வதாவுடைய மசலா வருது. தவாஃபுல் வதானா தெரியும், மக்காவில் இருந்து ஒரு ஹஜ்ஜாஜி, ஒரு ஹாஜி கடைசியாக திரும்பும் போது காபாவுக்கு பிரியாவிடை கொடுக்கும் தவாஃப். ஒரு பெண்ணுக்கு திரும்ப வரும் நாளில் மாத விலக்கு ஏற்படுகிறது. இவள் நின்று தவாஃபுல் வதா செய்யணுமா அல்லது இவளுக்கு கடமை இல்லையா? சஹாபாக்கள் போறாங்க. ஒரு சஹாபிட்ட போய் கேட்கிறார், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. அவரு சொன்னார், அந்த பெண் நிற்கணும் சுத்தமாகிறவரை, அதுக்கு பிறகு தவாப் செய்துட்டு தான் மக்கா விட்டு போகணும். அவரோட ஃபத்வா. இத வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இல்ல அவக்கு தவாஃபுல் வதா கடமை இல்ல, அவ போலாம். சஹாபாக்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? நாங்க மாதாம சொன்னாங்க, ஸைத் இப்னு சாபித்துடைய கருத்தை விட்டுட்டு உங்களோட கருத்தை வர தயார் இல்ல.
எங்கட மாதிரி ஒரு புத்தியுள்ளவருண்டா எங்களோட இருக்கிறாங்களே, அவங்க மாதிரி புத்தியுள்ளவர் தான் இப்னு அப்பாஸ் என்ன சொல்லிப்பாரு, நான் ரசூலுல்லாஹ்ட சுன்னாவை சொல்றேன், நீங்க ஸைத் இப்னு சாபித் ஒரு இமாமோட கருத்தையே சொல்றீங்க, நீங்கள் சிறுக்கிறா போ விதத்காரன் கண்டிப்பாரு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சுன்னாவா சுன்னாவா படிச்சவர், யகூதிகளோட புஷ்ல படிச்சவர் அல்ல. அவரு சுன்னாவ ரசூலுல்லாஹ்ட்டின்னு படிச்சவர். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? சரி, நீங்க வைத்து ரெண்டு பேரையும் விட்டுட்டு மூணாவது ஆள்கிட்ட கேளுங்களே, அதுல தும்மு சலமாட்ட கேளுங்களே, அதுல சஃபியாட்ட கேளுங்களே, கேட்டு முடிவு செஞ்சோம். கூடாது என்று சொல்லல, நியாயம். அவர்களுடன் இருக்கும் அறிஞரின் கருத்தை, தகமையுள்ள அறிஞரின் கருத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள், சரி என்று சஹாபாக்கள் அங்கீகரிக்கிறார். இதுபோல அனந்திர சொத்து பிரிக்கிறது சம்பந்தமாக புகாரியில கிதாபுல் ஃபராயில இருக்குது. அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போய் கேட்கிறான், அவரு அதை பிரிக்கிற முறையை சொல்றாரு. அப்படியே வந்து அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அவரு வேறொரு முறையில பிரிச்சு காட்டுறார், வேறொரு முறையில பிரிச்சு காட்டுறார். இவங்க போய் அபூ மூசா அஷ்அரி சொல்றாங்க, நாங்க இப்னு மஸ்ஊத் இடத்துல காட்டினோம், கேட்டோம், நீங்க சொன்னதை பார்க்க வித்தியாசமாகத்தான் அவர் பிரிச்சார். சொன்னார்கள், லா தஸ்அலூனி மாதாம ஹாதல் ஹிப்ரு ஃபீக்கும். புகாரியில் இருக்குது. இந்த மாபெரும் அறிஞர் இப்னு மஸ்ஊத் இந்த ஊரில் இருக்கும் வரை அவரிடம் மட்டும்தான் மார்க்கம் கேட்க வேண்டும், என்னிடத்தில் கேட்க கூடாது, என்னிடத்தில் கேட்க கூடாது. ஒரே ஆளை தக்லீது செய்யும்படி சஹாபி வழிகாட்டுகிறார். புகாரியில் இருக்கு, புகாரியில் இருக்கு. சஹாபாக்களுடைய காலத்திலேயே ஒரே அறிஞரை பின்பற்றும்படி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்? மக்கள் மனோ இச்சையை பின்பற்றி பிழையான வழியில போகாம இருக்கிறதுக்காக. மதுஹபுக்கு வெளியில போறவங்க ஏன் போறாங்க? அவங்களுக்கு வாசான கருத்து எடுக்க. வாஷ் சுபே எழும்பு நேரம் தொழுதுக்கலாம், வசதியான கருத்து கிடைக்குமே. இதனாலதான் இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, யாரு ஒவ்வொரு அறிஞராலே பிழைகள் போயிருக்கலாம், அந்த கருத்துக்களை மாத்திரம் எடுத்து லேசிக்காக மார்க்கத்தை பின்பற்ற போனால் இஸ்லாத்தை கலட்டி வச்சுட்டு தான் மூத்தாகுவார், முருத்தத்தாகத்தான் மூத்தாகுவார். இதனால் மதுஹபுடைய தேவை என்ன? நல்லா விளங்குங்க. மதுஹபுடைய ஏன் பின்பற்றணும்? எங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ள நேரடியான பதில்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நேரடியாக பார்க்க முடியாது. எல்லாரும் தெரியும். இப்ப வர புதிய பிரச்சனை குர்ஆன் ஆயத்தில் இவ்விடத்தில் இருக்குன்னு காட்டிலுமா? காட்ட இயலாது.
குர்ஆனில் சொல்லப்பட்டுள்ள தெளிவாக வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ள பதில்கள் கொஞ்சமானது, வரக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமானது. வரக்கூடிய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை அல்லாஹ் அதற்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறான். அவைகளை கிண்டி உள்ளே இருந்து வெளியெடுத்து தருபவர்கள் தான் ஆய்வாளர்கள்.